தம்பி சினிமா நடிகர் இருக்கார்ல விஜய், அவருக்கு வந்து யாராவது தப்பு தப்பாக ஐடியா கொடுக்குறாங்க. அவர் தான் இப்போ இந்த குழப்புறாரு. இப்போ இதை என்ன செய்யறாருன்னா மதவாதத்தை எதுக்குறேன்னு சொல்றாரு. அப்போனா உங்களுக்கு திருப்பரங்குன்றத்தில் வந்து மதவாதத்தை கொண்டு வந்து மாநாடு, முருகன் மாநாடு போட்டாங்க. மதவாத ரீதியாக பாரதிய ஜனதா வந்து மக்களை பிரிக்கிறதுக்கான தொடர்ச்சியான முயற்சியை கையில் எடுத்திருக்காங்க. அதை பற்றி இவர் எந்த கண்டனமும் தெரிவிக்கிறதில்ல, அதுக்குள்ளே போகிறதும் இல்லை. சும்மா மதவாதத்தை எதுக்குறேன், அவங்க என்ன பண்ண வர்றாங்க, அதை எப்படி எதுக்கணுங்கிற முறை இருக்குல்ல, அதை பற்றி இவருக்கு எந்த புரிதலுமே இல்லை. எதுக்குறேன், யாரோ சொல்றதை கேட்டு பேசுறாரு, பேசுறதுலே பாதி தான் பேசுறாரு, மீதியை விட்டுறாரு. இன்னும் இன்னும் சொல்லப்போனா லாட்ரிங்கிறது ஏழை எளிய மக்களை சுரண்டுறது. பணக்காரங்க போய் லாட்ரி வாங்க மாட்டாங்க, அன்றாடம் கூலி வேலை செய்கிறவங்க. அவங்க குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வந்தவரே ஒரு கூட கூட்டி வச்சிருக்காரு. அவருக்கு என்ன அரசியல் பின்னணி இருக்கு? முதல்ல ஆதவ் அர்ஜுனுங்கிறவர் யாரு, இவருக்கு என்ன பின்னணி இருக்கு, இவர் என்ன மாதிரியான மக்களுக்கான போராட்டத்துக்கு இல்லை, இப்ப இனிமே தான் ஏதாவது போராட போறேன் மக்களுக்கான தீர்வு வேணா அதுவும் இல்லை. ஆட்சி அமைப்போம் ஆட்சி அமைப்போம்னா எப்படி ஆட்சி அமைப்பீங்க? இதுவே தன்னை நம்பி வரக்கூடிய அந்த அறியாத பாமர மக்கள் தான் அவங்க பின்னாடி சுத்திட்டு இருக்காங்க. ஒரு அறிவு சார்ந்தவர்கள் வந்து அவரோட இல்லை. எல்லாருமே வந்து அறியாத பாமர மக்கள், குடிசை வாழ் மக்கள், இந்த மாதிரி எளிய இளைஞர்களை கூட்டு வச்சுட்டு உங்களுக்கு நான் பொறுப்பு தர்றேன், அதை தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டு அந்த புஸ்ஸி ஆனந்த்னு ஒரு ஆள், அவருக்கு வந்து பொதுச் செயலாளர் எந்த தகுதியுமே கிடையாது. அவருக்கு அவர் கட்சியில், அதாவது அந்த கட்சி ஆஃபீஸில் ஆஃபீஸ் பாய் வேலை பார்க்க கூட லாய்க்கு இல்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து பொதுச் செயலாளர்னு வச்சு விட்டு பொது வெளியில் எப்படி பேசணும்னு கூட தெரியல.